என்ன சொல்லுகிறாய் செங்கோடா? என் தம்பியை பற்றியா சொல்லுகிறாய்? உண்மையை சொல். கண்ணால் பார்த்ததா, கனவில் கண்டதா?
காதால கேட்டதுங்க. சிங்கமுத்து சொன்னா நமக்கும் பெரிய இடத்துல ஆதரவு கிடைச்சு போச்சு.
என் தம்பி அரண்மனைக்காரியின் ஆசை கயிற்றில் ஆடும் பம்பரமாகிவிட்டான். அட பாவி, நீ எனக்கு தம்பியா? கொள்கை கொள்கை என்று முழங்கிய உன் வாயெங்கே? வணங்காத தலையெங்கே? பகைவனைக் கண்டு பணியாத கரமெங்கே? பாவையொருத்திக்கு நீயே பாதகாணிக்கு ஆகிவிட்டாயா? பாவி, பாதகா! செங்கோடா, இப்போது அவன் எங்கே இருக்கிறான்?
வலியங்கோட்டை அரண்மனையில் இருக்காருங்க.
அரண்மனையில் இல்லை, இல்லை, அரண்மனையில் இல்லை, ஏழடுக்கு மாளிகையில் இல்லை. அந்த கைகாரி காஞ்சனமாலாவின் காலடியிலே கிடக்கிறான்.
ஏன் ஒரு மாதிரி இருக்கிறீர்கள்?
ஒன்றுமில்லை.
புரிகிறது. புலிவேட்டைக்கு புறப்பட்டவர் இடையிலே புள்ளிமான் வேட்டையில் ஈடுபட்டு விட்டார் என்று ஊரார் கூறுவார்களோ என்ற சந்தேகம், குழப்பம், பயம் இல்லையா?
மைனா, எங்களை பெற்றெடுத்த மண்மாதா அடிமை விலங்கு பூட்டப்பட்டு அவதிப்படுகிறாள். தாயை விடுவிக்க வேண்டிய நான் மாளிகையில், மஞ்சத்தில், மங்கை அருகில்
மயக்கத்தில் மதி இழந்து மடி மீது ஏன் அடுக்கிக் கொண்டே போங்களே. நான் செய்த ஒரே குற்றம், அதுவும் என்னை அறியாமல் செய்த குற்றம், இந்த அரண்மனையில் பிறந்ததுதான். இப்போது என்னை நீங்கள் மண்டபத்துக்கோ மரத்தடிக்கோ கூரையில்லா பாழும் வீட்டுக்கோ எங்கே அழைத்தாலும் வரத்தையார். அடிமையை தகர்த்திட வந்த உங்களுக்கு நான் நிரந்தர அடிமை.
மைனா,
கண்களிலே நம்பிக்கை ஒளி தோன்றட்டும். மைனா என்ற பெயர் உதடுகள் மாத்திரமன்றி உள்ளமும் சேர்ந்து உச்சரிக்கட்டும்.
மைனா,
நான் என்றும் உங்களுக்கு உரிமையுடையவள். உடலில் பாதி நீங்களே என் உயிர்.
மைனா, திருநாட்டை மீட்க துடித்து நிற்கும் எனக்கு உன் வார்த்தைகள் களைப்பு நீக்கும் தேன்துளி, களிப்பு வழங்கும் கனிச்சாறு. மைனா, மைனா.
சபாஷ் சபாஷ், மிக நேர்த்தி, மிக நேர்த்தி. பட்டத்து இளவரசி பகைவனின் காதலி ஆகிவிட்டாள். <laughs> பார்த்தீரா மன்னவரே, பார்த்தீரா? ஏன் நிற்கிறீர்கள்? கைது செய்யுங்கள்.
தொடாதீர்கள் அவரை.
ஓஹோ, தொடுவதற்கு உரிமை இளவரசிக்கு மட்டும்தானோ? அம்மையே, அமைதியாக இரு.
ஆள வந்தாரே, அருகில் இருப்பது யார் என்பதை மறந்து விடாதே.
மகாராஜா, மன்னிக்கவும், தங்கள் அந்தஸ்துக்கு விரோதமாக யாரோ ஒரு நாடோடி பயலிடம் மனதை பறிகொடுத்த இந்த நன்றி கெட்ட பெண்ணை பார்த்ததும் எனக்கு ஆத்திரம் தாங்கவில்லை. ஏதேதோ பேசிவிட்டேன்.
என் தந்தையின் மனதை கலைக்க எண்ணாதீர். தன் மகள் தவறு செய்ய மாட்டாள் என்று அவருக்கு நன்றாக தெரியும்.
உண்மை உண்மை, காஞ்சனமாலா சொல்வது அத்தனை உண்மை. என் மகள் தவறு செய்யவே மாட்டாள்.
தவறு செய்த மகளை தந்தை தண்டிக்காமல் இருக்கலாம், ஆனால் தவறு செய்த மருமகளை மாமன் கண்டிக்காமல் விட மாட்டான்.
மாமன் என்று நீரே மகுடம் சூட்டிக் கொண்டீரோ?
மாமன் என்று மட்டுமல்ல, இந்த நாட்டு மன்னன் என்றே மகுடம் புனைந்து கொள்வேன்.
என்ன?
ஆச்சரியப்படாதீர் அரசே, ஆச்சரியப்படாதீர். அரசியல் குழப்பங்களாலும் அருமந்த புத்திரியாலும் உமது மூளை சூடேறி கிடக்கிறது. அது குளிர்ச்சி அடைய உமக்கு ஒரு நிம்மதியான இடம் தேவை. ஏய், இவரையும் கைது செய்யுங்கள். இழுத்துச் செல்லுங்கள் இருவரையும்.
நில்லுங்கள், வீணை அழிவேண்டி மேலே போட்டுக் கொள்ளாதீர்கள். ஆள வந்தாரே, எச்சரிக்கிறேன், உடனே இவர்களை விடுதலை செய்யும்.
<laughs> விடுதலை? வீரமணி இளவரசி விவாகமும் இவர்களின் விடுதலையும் ஒரே லக்னத்தில் நடைபெறும். அதாவது உலக விடுதலை.
ஆள வந்தார்.
ஆமா, நானேதான் இந்த நாட்டை ஆள வந்தார், நானேதான். இழுத்துச் செல்லுங்கள் இவர்களை.
ஆளவந்தாரே, ஆளவந்தாரே, என்னை சிறையில் போட்டீர், மிக்க நன்றி. போனால் போகுது, மருந்து கொடுப்பதற்கு மருத்துவர்களையாவது அனுப்பி இருக்கலாமே.
மாரப்பா, மாரப்பா, படி.
சர்வ வல்லமையும் பொருந்திய வலியன்கோடு திவான் ஆளவந்தாரின் முத்திரையிட்டு பிரகடனப்படுத்தப்படுகிற உத்தரவு யாதனில், ராஜதுரோகமான முறையில் வலியன்கோடு சமஸ்தானத்தில் எதிரிகளோடு உறவாடி ஆட்சியை கவிழ்க்க ஐந்தாம் படை வேலை செய்ததற்காக திருமேனிக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது.
ஏன் திகைக்கிறாய்? கதிரவன் உதித்து காலை பனி மறைவதற்குள்ளாகவே திருமேனியின் உயிர் மறைந்துவிடும். மைத்துனன் பிழைக்க, தங்கையின் மாங்கல்யம் நிலைக்க ஒரே வழி, ஒளிந்திருக்கும் திருவள்ளுவர் சிலை இங்கே வருவதுதான்.
என்ன?
ஆமாம், அந்த சிலையை கொண்டு வருவதாக வாக்குறுதி கொடு. உன் தங்கையின் கழுத்திலே கயிறு இருக்கும். இல்லையே இவன் கழுத்திலே கயிறு இருக்கும்.
பயமுறுத்தி பயனடைய நினைக்காதே. சிறைச்சாலைகள், சித்திரவதைகள், தூக்கு மேடைகள் அத்தனையும் சிரித்த முகத்துடன் ஏற்றுக்கொள்ளும் வீரர்கள் பரம்பரை நாங்கள். ஒரு உயிரின் விலையாக எங்கள் உயிரினும் மேலான சிலையை நாங்கள் தரமாட்டோம். போய்விடு. பொல்லாதவனே, உன் பொலிவிழந்த முகத்தை காட்டாமல் போ.
தம்பிதுரை, நீ சிந்திப்பதற்கு இந்த இரவு முழுதும் இருக்கிறது. நன்றாக யோசனை செய். உன் அழகு தங்கை அங்கையர்கண்ணியின் எதிர்காலத்தை எண்ணிப்பார். வருகிறேன். தம்பிதுரை, திருமேனியின் கடைசி மூச்சை தன்னோடு சேர்த்துக் கொள்ள வாடை காற்று தவித்துக் கொண்டிருக்கிறது. இரக்கமற்றவனே, இந்த பரிதாப மரணத்தை பார்.
கண்ணீரை கண்ணீரால் கழுவிக் கொண்டிருக்க இது நேரமில்லை. என் கழுத்திலே கிடக்கும் தாலியை காப்பாற்றண்ணா. இல்லாவிட்டால் அவருக்கு முன்னே என்னை கொன்று பூவோடும் மஞ்சளோடும் பொட்டோடும் பொலிவோடும் அனுப்பிவிடு.
நம் சகோதர பாசத்தின் மீது ஆணை, திருமேனியை எப்படியும் நான் மீட்டு வருகிறேன்.
அங்கு இருக்க வேண்டாம், வேண்டாம், நிறுத்துங்கள். சபாஷ் தம்பிதுரை, சபாஷ், நீ புத்திசாலி. திருமேனியின் தண்டனை நிறுத்தப்படவில்லை, ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. வெற்றியோடு திரும்பி வா.
மாமா, எவ்வளவு சந்தோஷமான நேரத்தில் எனக்கு குழந்தை பிறக்க போகிறது பார்த்தீர்களா?
தங்கம், தைரியமாக இரு. இம்மாதிரி சமயத்தில் தான் மனம் ஒடியக்கூடாது என்கிறார் வள்ளுவர்.
ஆபத்து, ஆபத்து!
செங்கோடனா,
நம்ம தம்பிதுரையா திருவள்ளுவர் சிலையை திவானிடம் கொண்டு வந்து தருவதாக வாக்களித்து சிலையை எடுக்க படையோடு வந்துட்டாருங்க.
திருவள்ளுவரையா? கேட்டீர்களா மாமா என் தம்பியின் துரோகத்தை? பாவி, பழிகாரன், அந்த ராஜகுமாரியின் மயக்கத்தில் நாட்டையே காட்சி கொடுக்க துணிந்து விட்டான் பாழன்.
தம்பி,
அவன் என்னோடு பிறந்த சகோதரன் அல்ல, உடன் பிறந்தே கொல்லும் வியாதி. அவனை கொன்று குவித்துவிட்டு குரல் தந்த கோமகன் சிலையை காப்பாற்றுகிறேன். வருகிறேன்.
தங்கதுரை,
தங்கதுரை தம்பிதுரை என்று இரண்டு பேர்களை இந்த நாடு இதுவரை கேள்விப்பட்டது. இனி ஒரே பெயர் தான் அதில் நிலைக்கும். ஒன்று என் பெயர் அல்லது அந்த துரோகியின் பெயர்.
குழந்தை பிறந்து விட்டது.